இந்தியாவில் உள்ள புதிய ஏழு அதிசயங்கள் New Seven Wonders of India B B C மற்றும் பல்வேறு அமைப்புகளின் கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஒன்று. கோனார்க் சூரிய கோவில். ஒடிசா மாநிலத்தில் உள்ள இந்த கோவில் சூரிய பகவானுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இது ஒட்டக வண்டியை ஒத்திருக்கும் வகையில் கட்டப்பட்டது. அதில் வண்டியின் சக்கரங்கள் அழகான சிற்பங்களால் வடிவமைக்கப்பட்டுள்ளன. யுனெஸ்கோ உலக பாரம்பரிய களங்களில் ஒன்று. இரண்டு. நலந்தா பல்கலைக்கழகம். பீகார் மாநிலத்தில் அமைந்துள்ள உலகின் மிக பழமையான கல்வி நிலையங்களில் ஒன்று. உலகம் முழுவதிலும் இருந்து மாணவர்கள் இங்கு வந்து கல்வி பயின்றனர். மூன்று. ஹவுரா பாலம். இது மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் ஹூக்ளி நதியை கடக்கும் புகழ்பெற்ற பாலமாகும். எந்தவிதமான நடுப்பு தூண்களும் இல்லாமல் நீளமாக கட்டப்பட்ட உலகின் மிகப்பெரிய பாலங்களில் ஒன்று. நான்கு. பீம்பேட்கா குகை ஓவியங்கள். மத்திய பிரதேசத்தில் அமைந்துள்ள கற்கால மனிதர்கள் வரைந்த ஓவியங்களை கொண்ட குகைகள். இந்த ஓவியங்கள் குறைந்தது முப்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வரையப்பட்டவை என ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இது மனித குலத்தின் ஆரம்ப கால கலாச்சார வளர்ச்சிக்கான முக்கியமான சான்றாக இருக்கிறது. ஐந்து. ஜெய்சல்மேர் கோட்டை. ராஜஸ்தான் மாநிலத்தில் அமைந்துள்ள மண்ணாலான மிகப்பெரிய கோட்டை. இது இன்னும் மக்கள் வகிக்கும் மிக பழமையான கோட்டையாகும். உலகிலேயே இப்படியே இருக்கும் சில கோட்டைகளில் ஒன்று. அழகிய சிற்பங்கள் மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக விளங்குகிறது. ஆறு. தக்கத் ஸ்ரீ ஹஜூர் சாஹிப். இது மகாராஷ்டிராவில் அமைந்துள்ள ஒரு முக்கியமான சீக்கிய பள்ளிவாசல். சீக்கிய சமயத்தினருக்கு முக்கிய புனித தலமாக பார்க்கப்படுகிறது. ஏழு. கொல்கத்தா பெரிய ஆலமரம். இது மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள மிகப்பெரிய ஆலமரம். இது தனியாக ஒரு காட்டை போலவே பரந்து காணப்படுகிறது. மரத்தின் கிளைகள் பல பகுதிகளில் இருந்து புதிய மரங்களை போன்றே வளர்ந்துள்ளன.